அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? kuwait, சவுதி அரேபியா, கத்தார் போன்ற அரபு நாடுகளில் நிலவிய பதற்றம் முடிவுக்கு வந்துள்ளது. அமெரிக்க அதிபரின் முக்கிய தகவல். பெருமூச்சு விட்ட அரபு நாடுகள். மிக முக்கியமான நியூஸை பார்க்க போறோம். அடுத்து பறக்கும் விமான டாக்ஸிகள் பயன்பாட்டிற்கு வர உள்ளது. சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி. அடுத்து kuwait வானிலையில் மாற்றம், 0 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகும் என எச்சரித்த மெட்ரலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோல இருக்கு. வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். Saudi Arabia, Kuwait, Qatar, Bahrain ஆகிய அரபு நாடுகளை அச்சத்தில் ஆழ்த்திய போர் பதற்றம் இப்போ தற்காலிகமாக முடிவுக்கு வந்துள்ளது. இதனால் அரபு நாடுகளின் தலைவர்கள் நிம்மதி அடைந்துள்ளார்கள். அதாவது ஓரிரு நாட்களில் ஈரானை அமெரிக்கா தாக்கக்கூடும் என்ற தகவல் அனைத்து அரபு பத்திரிகைகளிலும் வெளியாகி பெரும் பீதியை ஏற்படுத்தியிருந்தது. ஆனால் இப்போ அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தது என்னன்னா, அரசுக்கு எதிராக செயல்பட்ட 800 பேரின் மரண தண்டனையை ஈரான் ரத்து செய்த காரணத்தினால் ஈரான் மீது எந்த ஒரு இராணுவ நடவடிக்கையும் எடுப்பதாக இல்லை என அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதனால் அரபு நாடுகளில் ஏற்படவிருந்த போர் பதட்டம் தற்போதைக்கு முடிவுக்கு வந்துள்ளது. அடுத்த தகவல், குவைத்துடைய வானிலை 0 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகும் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா பாலைவன பகுதிகள் மற்றும் அக்ரிகல்ச்சர் ஏரியாக்களில் குளிரானது 0 டிகிரி செல்சியஸ் வரை பதிவாகும். அதனால குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்கள் வெளியே செல்லும் போது குளிருக்கான ஜாக்கெட், ஸ்வெட்டர், கிளவுஸ், இன்னர் அனைத்தையும் போட்டுட்டு போங்க. அதுபோல வாகன ஓட்டுநர்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா விடியற் காலையில் டிரைவிங் பண்றவங்க அதிக எச்சரிக்கையாக வாகனம் ஓட்டுங்க. ஏனென்றால் பனிமூட்டம் காரணமாக எதிரே வரும் வாகனங்கள் தெரியாது. அதுபோல இரவு நேரத்தில் தூங்கும் போது குளிர் அதிகமாக இருக்குதுன்னு ஃபெஹமை கொளுத்தி விட்டு தூங்காதீங்க. ஏன்னா ஃபெஹமை கொளுத்தி விட்டு தூங்கிய பல பேர் உயிர்ந்த சம்பவம் குவைத்தில் பல நடந்திருக்கு. ஃபெஹமால் வெளியாகும் ஸ்மெல்ல ஸ்மோக் ஆனது நேராக நமது மூச்சு குழாய் வழியாக நமது நுரையீரலை பாதிப்படைய செய்கிறது. அதனால ஃபெஹமை இரவு நேரத்தில் கொளுத்தி விட்டு தூங்காதீங்க. சிலருக்கு ஃபெஹம் என்றால் என்னன்னு தெரியாமல் இருக்கும். ஃபெஹம் என்றால் நிலக்கரிங்க. போன வருஷம் ஃபெஹமால் 3 வீட்டு தொழிலாளர்கள் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதுல 2 பேர் பார்த்தீங்கன்னா தமிழர்கள். அதுபோல போன மாசம் கூட 2 ஆந்திராவை சேர்ந்த பெண்கள் ஃபெஹமை கொளுத்தி விட்டு தூங்கிய காரணத்தினால் மரணிச்சிருக்காங்க. அதனால குவைத்துடைய குளிர்காலத்தில் அதிக எச்சரிக்கையாக இருங்க. அதுபோல மிக முக்கியமான இந்த தகவலை லாசிம் கட்டாயமாக உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், ஜோபி ஏவியேஷன் நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட மின்சார விமான டாக்ஸிகள் இந்த ஆண்டின் இறுதிக்குள் துபாயில் வணிக ரீதியான செயல்பாடுகளை தொடங்கும் என துபாயின் சாலைகள் மற்றும் போக்குவரத்துறை ஆணையத்தின் தலைவர் மத்தார் அல் தயார் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்கள். இந்த மின்சார விமான டாக்ஸிகளானது மணிக்கு 320 கிலோமீட்டர் வேகத்தில் 160 கிலோமீட்டர் தூரம் வரை செல்லும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. துபாய்க்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா, kuwait, கத்தார் போன்ற அரபு நாடுகளிலும் இது போன்ற மின்சார விமான டாக்ஸிகள் பயன்பாட்டிற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்து வாங்க ஃபிளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 15,800 ரூபாய்க்கு சலாம் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 32 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 24,500 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம்.
kuwait to Trichy 33 kuwait தினாருக்கு indigo ஏர்லைன்ஸில் flight எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 22,500 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 38 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 19,500 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 31 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait 23,800 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை 54 kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 69 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 39 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்தோட தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 293 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 998 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 45 தினார் 654 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 41 தினார் 865 ஃபில்ஸாக உள்ளது. அதுபோல் நம்ம சப்ஸ்கிரைபர் அடிக்கடி கேட்கக்கூடிய கேள்விங்க, அதாவது குவைத்திலேருந்து மற்ற பிற வெளிநாடுகள்லேருந்து இந்தியா வரும்போது எவ்வளோ கோல்டு கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு, அதாவது இந்தியாவுக்கு வரும்போது ஆண்களாக இருந்தால் 10 கிராம் வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம். இதுவே பெண்களாக இருந்தால் 20 கிராம் வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம். இதாங்க லிமிட்டு. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸ் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.